ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம கார்த்திக் கதையில செப்டம்பர் எட்டு நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கறதா இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதாங்க தொடர்ந்து வீடியோஸ் போடும் பொழுது உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் வரும். நோட்டிபிகேஷன் வரத்துக்கு சப்ஸ்கிரைப் பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, என்ன நடக்குது அப்படின்னு பாப்போமா? நம்ம ஹீரோவும் அந்த மயிலும் சேர்ந்து என்ன பண்றாங்க, அந்த மாயாவை எப்படியாவது சிக்க வைக்கணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்றாங்க. ஏன்னா அந்த மாயாதான் வந்து மண்டபத்துக்கு வந்தாங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் இருக்கு. ஆனா சண்முகத்தை யாரு ஆயுதத்தால தாக்குனது அப்படிங்கிற ஒரு நோக்கம் இல்ல. இதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு பிளான் பண்றாங்க. ஒரு நர்ஸ் வந்து நேரா அந்த மாயாவுக்கு போன் பண்ணுது. மாயா வந்து என்னடா இது புது நம்பரா இருக்கு அப்படின்னு அட்டன் பண்ணி யாரு பேசுறது அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த நர்ஸ் சொல்றாங்க, இது மாதிரி நான் தான் உங்களுக்கு தெரிஞ்ச நர்ஸ் பேசுறேன், நீங்க தானே சொல்லியிருந்தீங்க இது மாதிரி மகேஷ கண்டுபிடிச்சா என்கிட்ட வந்து சொல்லுன்னு சொன்னீங்கல்ல. அப்ப மாயா கேக்குறாங்க, இத்தனை நாள் இருந்துட்டு இப்ப ஏன் வந்து சொல்ற? அதுக்கு அந்த நர்ஸ் சொல்றாங்க, மேடம் இப்ப என் வீட்டுல கொஞ்சம் ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்கு, சோ கொஞ்சம் காசு கொடுத்தீங்கன்னா தேவலாம், அதனாலதான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். மகேஷ் எங்க இருக்காரு அப்படிங்கிற இடத்த நான் காட்டி கொடுக்கறேன், நீங்க எனக்கு தேவையான பணத்தை மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு. இதை கேட்டதும் மாயா வந்துட்டு நம்பிட்டாங்க. சரி ஓகே, உனக்கு தேவையான பணத்தை நான் கொண்டுட்டு வரேன், என் மகேஷ் எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லு. நர்ஸ் வந்து அந்த அட்ரஸ சொல்றாங்க. இது கேட்டதும் மாயாவும் அஞ்சு நிமிஷத்துல நான் அங்க வரேன் அப்படின்ட்டு நேரா அந்த நர்ஸ் சொன்ன இடத்துக்கு வராங்க. அப்போ அங்க வந்துட்டு நர்ஸை பார்த்துட்டு, சரி என் மகேஷ் எங்க அப்படின்னு சொல்ல, நர்ஸ் சொல்றாங்க அதோ படுத்து கிடக்குறாரு அப்படின்னு. அப்ப அங்க போய் பார்த்தா அங்க வந்துட்டு நம்ம மயில் இருக்காருல்ல, அவரு படுத்து கிடக்குறாரு. அவரை பார்த்ததும் மாயாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி. அந்த நர்ஸ முறைக்கிறாங்க, ஏய் பொய் சொல்லிட்டியா அப்போ? அப்ப அந்த நர்ஸ் வந்து எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்காங்க. அப்ப மாயா என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போறதுக்காக கதவு கிட்ட வர பார்க்க நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. ஹீரோ வந்துட்டு எங்க தப்பிச்சு போக பாக்குற அப்படின்னு சொல்ல மாயா கேக்குறாங்க, இதெல்லாம் உங்களோட திட்டம் தானா? என்ன வர வைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் நீங்க இப்படி ஒரு பிளான் பண்ணீங்களா? அப்ப ஹீரோ சொல்றாரு, உன்னை வர வைக்கணும் அப்படிங்கறதுக்கான ஒரு பிளான் இல்ல, உன் வாயில இருந்து உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுக்காக. இங்க பாரு, எதுக்கு நீ அந்த மண்டபத்துக்கு வந்த, எதுக்காக சண்முகத்தை ஆயுதத்தால தாக்குன? மாயா சொல்றாங்க, இங்க பாரு, எனக்கு சண்முகத்தை தாக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளான் எல்லாம் என்கிட்ட கிடையாது. என்னோட பிளான் என்னன்னா நான் வந்து உன் பொண்டாட்டியே காலி பண்ணணும். நான் எப்படி என் மகேஷ் கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கணும், அதே மாதிரி நீ உன் பொண்டாட்டி கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கணும். அதுதான் என்னோட பிளான். இடையில அந்த சண்முகம் வந்துட்டான், அதுக்கு நான் என்ன பண்றது? இங்க பாரு, என்னதான் நீ வந்துட்டு இந்த வீடியோ வச்சிருந்தாலும் ஆனா நான் தான் அந்த சண்முகத்தை தாக்குனேன் அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் உன்கிட்ட இல்ல இல்ல இருந்தாதான் நீ என்ன வந்துட்டு அதிகாரிங்க கிட்ட பிடிச்சு கொண்டு போய் கொடுக்க முடியும். உன்கிட்ட எந்தவித ஆதாரமும் இல்ல, அதனால கண்டிப்பா வந்துட்டு உன்னால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்டதும் நம்ம மயில சொல்றாரு, அம்மாடி அதத்தான் உன் வாயில இருந்து ஒத்துக்கிட்டியே, நீ தான் இந்த சண்முகத்தை தாக்குன அப்படின்னு மாயா கேக்குறாங்க. நான் எப்ப ஒத்துக்கிட்டேன்? மயிலு போயிட்டு அந்த வீடியோவை எடுத்துட்டு வந்து இங்க பாரு, இதுல நீ சொல்லியிருக்கிறது அப்படியே உன் ஃபேஸோடு சேர்த்து ரெக்கார்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்ல மாயா இதை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்ப மயிலு சொல்றாரு, இவளை இப்பயே புடிச்சிட்டு வரலாமா அப்படின்ட்டு மாயாவை இழுத்துட்டு போக மாயா சொல்றாங்க, டே என்னை திட்டம் போட்டு சிக்க வச்சிட்டீங்கல்ல, என்னை விடுங்கடா விடுங்கடா அப்படின்னு சொல்ல ஹீரோ சொல்றாரு, உன்னை விட்டா நீ தப்பிச்சு ஓடிடுவ, உன்னை எப்படி விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாயாவை புடிச்சு இழுத்துட்டு போயிட்டு வண்டிக்குள்ள ஏத்துறாங்க. அப்ப மாயா சொல்றாங்க, என்னை திட்டம் போட்டு சிக்க வச்சுட்டீங்கல்ல, உங்களை நான் பழி வாங்காம விட மாட்டேன் அப்படின்னு. அந்த மாயாவை கொண்டு போய் அதிகாரிங்க கிட்ட, இங்க பாருங்க சார், இவங்க தான் அந்த சண்முகத்தை தாக்குனது. அதிகாரிங்க கேக்குறாங்க, இங்க பாருங்க எப்படி உங்களுக்கு தெரியும்? அப்ப மயிலு சொல்றாரு, இங்க பாருங்க இந்த வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாயா மண்டபத்துக்குள்ள வந்தாங்கல்ல அந்த வீடியோவை காமிக்கிறாங்க. அந்த வீடியோவை பார்த்ததும் அவங்க சொல்றாங்க, இவங்க வந்ததுக்கான ஆதாரம் தான் இருக்கு, ஆனா இவங்க தான் தாக்குனாங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் இல்லையே. அப்ப மயிலு சொல்றாரு, இன்னொரு வீடியோ இருக்கு, அத பாருங்க, இந்த மேடமே நான் தான் அந்த சண்முகத்தை தாக்குனேன் அப்படின்னு அவங்க வாயிலேயே சொல்லியிருப்பாங்க அப்படின்ட்டு அந்த வீடியோவை காமிக்கிறாங்க. அதை பார்த்ததும் அந்த அதிகாரி ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு. நீ தான் இந்த காரியத்தை பண்ணியா? எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த சண்முகத்தை தாக்கிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி பவ்யமா ஒளிஞ்சிருப்ப. ஒருவேளை உன்னை மட்டும் கண்டுபிடிக்காம இருந்திருந்தா பாவம் இந்த அப்பாவி அம்மாவை நான் தண்டனை கொடுக்கற மாதிரி ஆகியிருக்கும். எவ்வளவு பெரிய காரியத்தை பண்ணிட்டு போன மாதிரி பதுங்கி இருந்தியல்ல, கான்ஸ்டபிள்ஸ் இவளை புடிச்சு ஜெயில போடுங்க அப்படின்னு சொல்ல மாயாவை அந்த இடத்துல இருந்து இழுத்துட்டு போறாங்க. மாயா சத்தம் போடுறாங்க, இது எனக்கு எதிரா நடந்த சூழ்ச்சி, எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்ல, என்னை மாட்டி விடணும் அப்படிங்கிறதுக்காக இவனுங்க இப்படி பண்றானுங்க, என்னை விடுங்க அப்படின்னு சொல்ல அதுக்கு நம்ம ஹீரோ சொல்றாரு, சார் இவ என்ன சொன்னாலும் விடாதீங்க சார், இவ மேலதான் முழு தப்பு இருக்கு அப்படின்னு சொல்ல அதிகாரிங்க அவளை புடிச்சிட்டு போறாங்க. அப்புறமா பரமேஸ்வரி மேடம் வாங்க அப்படின்னு சொல்ல பரமேஸ்வரி அந்த இடத்துக்கு வராங்க. வந்ததும் அதிகாரிங்க சொல்றாங்க, இங்க பாருங்க மேடம், உங்க மேல எந்த தப்பும் இல்ல, நாங்க வந்துட்டு உங்க மேல அபாண்டமா பழிய போட்டுட்டோம், தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க, இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தப்பு நடக்காது, உங்களை விசாரிக்கிறதுக்காக தான் கூட்டிட்டு வந்தோம் அப்படின்னு. பரமேஸ்வரி சொல்றாங்க, இதுல என்ன இருக்கு, எது உண்மையோ அது வெளியில வரப்போகுது, அதனால எனக்கு எந்த பயமும் இல்ல, எனக்கு நல்லாவே தெரியும் என் பேரன் உண்மையை கண்டுபிடிப்பான் அப்படின்னு. அதே மாதிரி என் பேரன் உண்மையை கண்டுபிடிச்சு எப்படி வந்துட்டான் பாத்தீங்களா, இங்க பாருங்க, இனிமையாவது ஒழுங்கா பார்த்து உண்மையை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்ல உடனே அதிகாரிங்களும் சரிங்க மேடம் அப்படின்னு சொல்ல ஹீரோ சொல்றாரு, சார் அந்த மாயாவை இன்னும் வந்துட்டு விசாரிங்க சார், இதுக்கு பின்னாடி வேற யாரோ இருப்பாங்க அப்படின்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. இதை கேட்டதும் அந்த அதிகாரிகளும் சரிங்க சார் நாங்க விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ அந்த இடத்துல இருந்து பாட்டிய கூட்டிக்கிட்டு கிளம்புறாங்க. அப்ப மாயா நினைக்கிறாங்க, டேய் எவ்வளவு சூழ்ச்சி போட்டு என்னை அதிகாரிங்க கிட்ட பிடிச்சு கொடுத்துட்டியல்ல, உன்னை சும்மா விடமாட்டேன்டா, உன்னை கண்டிப்பா நான் பழி வாங்காம விடமாட்டேன்டா அப்படின்ட்டு கோவப்படுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ இருக்காருல்ல, அவரு பாட்டிய கூட்டிட்டு போயிட்டு வீட்டுல கொண்டு போய் விடுறாங்க. அப்ப அங்க உள்ள அந்த துர்கா நவீன் ஓடி வந்து பாட்டிய பார்த்து, துர்கா வந்து பாட்டியை கட்டி பிடிச்சு, பாட்டி வந்துட்டீங்களா பாட்டி, உங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ அப்படின்னு பயந்துட்டோம். நவீன் சொல்றாரு, என் நண்பன் இருக்கும் பொழுது என்ன பயம், என் நண்பன் எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சு பாதுகாப்பா பாத்துப்பான் எல்லாரையும் அப்படின்னு. அப்புறம் பாட்டி சொல்றாங்க, இங்க பாருயா, எப்படியாவது நம்ம குடும்பம் ஒண்ணு சேர்ந்துரும் அப்படிங்கிற ஒரு ஆசையில இருந்தேன், ஆனா கடைசி நேரத்துல எப்படி நடக்கும் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இப்ப என்ன பண்றது அப்படின்னு. அதுக்கு ஹீரோ சொல்றாரு, பாட்டி நீங்க கவலைப்படாதீங்க, என்ன நடந்தாலும் சரி நம்ம எல்லாருமே ஹாப்பியா இருப்போம். கூடிய சீக்கிரம் அந்த சிவகாமி அம்மா இறந்ததுக்கு பின்னாடி இருந்த சூழ்ச்சிய நான் கண்டுபிடிச்சு இந்த குடும்பத்தையும் ஒண்ணு சேர்ப்பேன், நீங்க கவலைப்படாதீங்க. இதை கேட்டதும் பாட்டி சொல்றாங்க, ஐயா கார்த்தி நீ கண்டிப்பா வந்துட்டு உண்மையை நிரூபிப்ப அப்படின்னு எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, நீ எதுக்கும் கவலைப்படாதய்யா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்றாங்க. இதை கேட்டுட்டு கார்த்தியும் சரிங்க பாட்டி நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு போறாங்க. இன்னொரு பக்கம் ஏட்டு இருக்காருல்ல, அவரு நேரா அந்த வில்லிக்கு போன் பண்றாங்க. வில்லி போன் அட்டன் பண்ணி சொல்லுங்க என்னாச்சு? அப்ப அந்த ஏட்டு சொல்றாரு, இங்க பாருங்க அந்த சண்முகம் இறந்துட்டாருல்ல, அதுக்கு சம்பந்தமா இப்ப மாயா அப்படிங்கிற ஒருத்தவங்கள கைது பண்ணி கூட்டி வச்சிருக்காங்க. இதை கேட்டதும் சந்திரா அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சொல்றீங்க? அதான் அந்த பரமேஸ்வரி எல்லாம் புடிச்சு வச்சிருந்தாங்க, நீங்க என்ன இப்படி சொல்றீங்க? அதுக்கு ஏட்டு சொல்றாரு, ஆமா மேடம், கடைசி நேரத்துல உங்க வீட்டுல உள்ள ஆளுங்க வந்துட்டு அந்த மாயா மேலதான் தப்பு இருக்கு அப்படின்னு மாயாவை பிடிச்சு கொண்டாந்து விட்டுட்டு பரமேஸ்வரிய வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. இதை கேட்டதும் வில்லிக்கு ரொம்ப அதிர்ச்சி, எப்படி நடந்துச்சு அப்படின்னு கோவப்படுறாங்க. ஏட்டு சொல்றாரு, ஏதோ ஒரு வீடியோ ஆதாரத்தை காமிச்சாங்க, அதை காமிச்சதும் மாயாவை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இதை கேட்டதும் சந்திராவுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அதே நேரம் ஏட்டு வந்துட்டு போனை கட் பண்ணதும் வில்லி நினைக்கிறாங்க, ச்சே நம்ம எந்த பக்கம் போனாலும் இவன் ஈஸியா வந்துட்டு உண்மையை கண்டுபிடிச்சிடுறானே, ஃபர்ஸ்ட் இவனுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சந்திரா நினைக்கிறாங்க. சோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காம உங்களோட லைக்கை வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி இன்னுமே அப்டேட்ஸ் நம்ம சேனல்ல நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னாலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.